வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு எல்லாத்துலேயுமே ரொம்ப பொறுமையாக இருந்து எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் சரி அதை வந்து சூப்பராக செய்து முடிக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கான இந்த தமிழ் மாதத்தில் ஆவணி மாத பலனை இன்றைய பதிவில் ஒரு அற்புதமான பதிவாக பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் கன்னிராசிக்கு. அடுத்ததாக உங்களுடைய பலன்கள் என்ன, நீங்கள் இந்த மாதம் செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம் அப்படின்னு வரிசையாக பார்த்துடலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன் புதன் பகவான் வந்து லாபஸ்தானத்திலே இருக்கிறாரு. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு நல்ல செய்தினே சொல்லலாம். எவ்வளவு தனவரவு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அது நீங்கள் எதிர்பார்த்ததை தாண்டி பல மடங்கு வரும். ஆறில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் பெற்று உங்களுடைய பிஸ்னஸ் மற்றும் உங்களுடைய வேலை இதில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை வந்து இருக்குது. குருவோட பார்வையில் ராசியில் பதியறனால கல்யாண கனவு, உங்கள் பிஸ்னஸ் கனவு எதுவாக இருந்தாலும் சரி சூப்பராக நிறைவேறுங்க. ஜென்மத்தில் கேது பகவான் இருக்கக்கூடிய அந்த நேரம் மன அமைதி குறையிறதுக்குமே இனம் புரியாத கவலைகள், தேவையற்ற கவலைகள் வர்றதுக்குமே ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் தேவையற்ற கவலை அதை பற்றி நீங்கள் பெருசாக ஒரி பண்ணிக்காதீங்க. கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுசுமே வக்கர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. அந்த பின்னோக்கி நகர்வில் இருக்கிறாரு. சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் அவரை அவருடைய இடத்துலேருந்து பார்க்குறாரு. இந்த ரெண்டு பகை கிரகமுமே பார்வைங்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. விரையாதிபதி வந்து சூரியன் பலம் பெற்றிருக்கிறதுனால விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். அது நீங்கள் பயக்க தேவையில்லை, அது சுப விரயமாக தான் இருக்கும். ஒரு நல்ல நோக்கத்துக்காக வீடு மாறுறது, ஒரு நல்ல சம்பளத்துக்காக இடம் மாறுறது, தொழில் மாற்றுறது, இந்த சிந்தனையெல்லாம் வந்து நிறையா உங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு செய்யக்கூடிய வேலையில் வந்து திடீரான ஒரு மாறுதல் ஏற்படுறதுக்கு ஏற்படும். மனச்சஞ்சலங்கள், மன அழுத்தங்கள் உருவாகுங்க. சூரிய பகவானும் சனி பகவானும் அவங்களுக்கு உரிய ஒரு சிறப்பு வழிபாடுகளை நாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது இந்த சாதகமில்லாத இந்த நிலை கூட மாறி நம்மளுக்கு சாதகமான ஒரு பலனே கிடைக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் பொறுமையோட நிதானத்தோடு இருந்தோம் அப்படின்னா எல்லா வாய்ப்புமே நம்மளுக்கு நல்லபடியாகவே வெற்றிகரமாக நடக்குங்க. ஒரு பழமொழி இருக்குது இல்லைங்களா, பதறாத காரியம் சிதறாது. இது எத்தனை நாளைக்கு அப்படி இருக்குன்னா, ஆவணி 10ஆம் தேதி கன்னி ராசிக்கு செல்லக்கூடிய சுக்கிர பகவான் அங்கே போய் நீச்சம் பெறாரு. உங்கள் ராசிக்கு 2, 9 இந்த ரெண்டு இடத்துக்குமே அதிபதி யார்? சுக்கிர பகவான். அவர் அங்கே போய் நீச்சம் பெறுறது அவ்வளவு நல்லதில்லை. பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஃபேவராக இருந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ், உங்கள் ஆஃபீஸ் கொலீக்ஸ் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் உங்கள் மேலே கொஞ்சம் ஒரு மன வருத்தத்தை தெரிவிப்பாங்க. இல்லாத கொஞ்சம் உங்களை விட்டு விலகி நிற்பாங்க. அரசியல் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு அதிரடியான திருப்பத்தை வந்து சந்திக்கக்கூடிய மாதமாக கூட இருக்கலாம். உங்கள் பேரண்ட்ஸ் சைடிலிருந்து ஒரு பெரிய சப்போர்ட் இருக்காது. அவங்க மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குங்க. ஒரு பழைய பிரச்சனையெல்லாம் கிளறி விட்டு ஒரு வீட்டில் சண்டை வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் மூன்றாம் நபரால் சண்டை, சச்சரவு, கலகம், குழப்பம் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் வேணும். நம்ம வீட்டு பிரச்சனையை நாம் தான் பேசி தீர்த்துக்கணும். அடுத்தவங்களை கூப்பிட்டு விட்டிங்கன்னா அவங்க வேறு மாதிரி கிளப்பிவிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் கவனமாக இருங்க. வேலையில் மேலதிகாரியினுடைய ஆதரவு குறையும். சக பணியாளர்களை நம்பி நீங்கள் எதையும் பண்ண வேணாங்க. அவங்கள நம்பி எந்த ஒரு ரகசியமோ தகவலோ நீங்கள் சொல்லும்போது அவங்க அதை திரித்து அதை வேறு மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால் இந்த காலகட்டங்கிறது கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது இருக்குதுன்னு வச்சுக்குவேன். ஆவணி 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 3, 8 இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதியாக செவ்வாய் பகவான் தான் இருக்கார். அவர் தொழில் ஸ்தானத்தில் வரக்கூடிய இந்த நேரம் வந்து சின்னதாக ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். லாபம் நட்டம் அப்படிங்கிறது சரிசமமாக இருக்கும். நீங்கள் கூட்டாக தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த கூட்டாளி நீங்கள் உஷார் இல்லைன்னா உங்களை ஏமாற்றிட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கான சூழ்நிலை வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்துடாதீங்க. கூட பிறந்தவங்கள எதிரியாக நிற்பாங்க. உங்கள் மேலே தேவையில்லாத பழி பாவத்தை ஏற்படுத்திடுவாங்க. வேலையில் இருக்கிற உங்களுக்கு உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் இந்த மாதத்தில் இந்த ரெண்டாம் வாரத்தில் கிடைக்காதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் அவங்களால நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திப்பீங்க. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து வாங்கணுன்னா வில்லங்கம் இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள், அதன் மூலமாக நிறைய மனக்கவலைகள் உங்களை வந்து அதிகமாகி உங்களை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நல்லா யோசித்து நீங்கள் எந்த ஒரு முடிவையும் எடுக்கிறது இந்த மாதம் கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. ஆடி போய் ஆவணி வந்துருச்சு, எல்லாமே சூப்பராக இருக்கும், எதை வேணாலும் யோசிக்காமல் பண்ணலாம் அப்படின்லாம் பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும். இந்த ஆவணி 15ஆம் தேதி சிம்ம ராசிக்கு புதன் பகவான் போகிறாரு. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா அவர் தான். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றவர் நம்ம அந்த புதன் பகவான். அவர் அங்கே விரயஸ்தானத்துக்கு வரக்கூடிய நேரம் அது அவ்வளோ நல்லதில்லை. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இந்த 15ஆம் தேதிக்கு மேலே நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த 10 நாள் அப்படி இப்படின்னு போச்சா அந்த நம்பிக்கையே இருக்காது. ஆனால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். கூட்டு தொழிலில் மாற்றம் ஏற்படும். அந்த சண்டை சச்சரவுனால் பிரிஞ்சு போனார் உங்கள் கூட்டாளி, அதன் மூலமாக ஒரு நன்மை கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. உங்கள் பிஸ்னஸில் அதை பற்றி தெரிஞ்ச ஒரு வல்லுநர்னு சொல்லக்கூடிய அந்த பிஸ்னஸில் ரொம்ப டேலண்டாக இருக்கக்கூடியவர் வந்து உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய மாதமாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கேட்ட சலுகைகள் கிடைக்கும். 15ஆம் தேதிக்கு மேலே ஆரோக்கியத்தில் இருந்த தொல்லைகள் அகலும். நீங்கள் பிஸ்னஸ்க்காக நீங்கள் ஏதாவது பணம் கேட்டிருந்தீங்க, ஹெல்ப் கேட்டிருந்தீங்க, இது எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மாதத்தில் நடக்கும். எப்போவுமே வந்து உற்சாகமாக வேலை செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. இனிமேல் இந்த 15ஆம் தேதிக்கு மேலே நிறையா பிரச்சனைகள் எல்லாமே வந்து சால்வ் ஆகும். இதுக்கு மேலே 5ஆம் தேதிக்கு மேலே ஒரு புது உற்சாகமாக நீங்கள் வேலை செய்வீங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வேலையில் நல்லா லாபம் கிடைக்கும். அற்புதமான ஒரு மாற்றம் இருக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் முயற்சி வந்து வெற்றி கிடைக்கும். வியாபாரம் அதோட தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு லாபம், அபரிமிதமான லாபம் கிடைக்கும். வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல சலுகைகள் கிடைக்கும். உங்களுடைய உயர் அதிகாரிகள், சக பணியாளர்கள் இந்த 15ஆம் தேதிக்கு மேலே உங்களை புரிஞ்சுக்குவாங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. பணி உயர்வு கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது, இது எல்லாமே வந்து அற்புதமாக நடக்குங்க. சினிமா துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ரோல் மூலமாக நீங்கள் பெரிய வைரல் ஆவீங்க. அதாவது பெரிய அளவில் புகழ் பெறக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். மக்கள் மத்தியில் மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்துலேயுமே வந்து உங்கள் செல்வாக்கு சூப்பராக அதிகரிக்கும். நீங்கள் நினச்ச இடத்துலேருந்து உதவிகள் நிறையா, கமிட்மெண்ட்டுக்கு நீங்கள் சைன் பண்ணுறது, அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, இதெல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த ஆவணி மாதம் மாணவ மாணவிகளுக்கு நீங்கள் எதை எதிர்பார்த்து நீங்கள் படிச்சீங்களோ அந்த வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதுக்காக எந்த துறைக்காக நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம்னு நினச்சிங்களோ அந்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கலாம். போட்டித் தேர்வு எழுதியிருந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச மார்க் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினச்ச வேலைக்கு போகலாம். இது எல்லாமே இந்த மாதத்தில் அற்புதமாக 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு கைகூடி வருங்க. இந்த ஆவணி மாதம் பெண்களுக்கு குடும்ப சுமை அதிகரிக்கும். ஒரு 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அந்த ஒரு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்வ் ஆயிரும். இப்போ வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரிங்க, அந்த வீட்டில் ஏதாவது ஒரு உட்பூசல்னு சொல்லக்கூடிய குழப்பங்கள் ஏற்பட்டு அந்த 5ஆம் தேதி வரைக்கும் நெய்யி நெய்யி நெய்யின்னு ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு சால்வ் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பீஸ்ஃபுல்லாகவே இருக்கும் இந்த ஆவணி மாதம். ஸோ அதை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் ஒவ்வொரு வாரமுமே வந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு நீங்கள் வச்சுங்க. ஆழ்நிலை தியானம், மன அமைதி தியானம் செய்கிறது மூலமாக இப்போ அந்த 5ஆம் தேதி வரைக்கும் வரக்கூடிய அந்த சின்ன சின்ன பிரச்சனை வந்து பெரிய அளவில் டென்ஷன் பண்ணாது. ஒரு 15 நாள் அப்படிங்கிறது 2 வாரம், அது அப்படி இப்படின்னு அந்த காலங்கள் வேகமாக போயிடும். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. கொஞ்சம் நாம் உஷாராக இருந்துட்டு அப்படின்னா அதை பற்றி நாம் பெருசாக கவலைப்பட தேவையில்லை. பெரிய இழப்புகள் வந்து எதையுமே நாம் சந்திக்க தேவையில்லை அப்படிங்கிறனால ஸோ அதுவுமே ஈஸியாக சால்வ் ஆகிக்குங்க. இந்த மாதம் முழுசுமே நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்னென்னு பார்த்தா ஆவணி மாதம் முழுசுமே விநாயகர் பெருமான் வழிபாடு தினமுமே முடிஞ்சால் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. 2 அருகம்பில் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர மூலமாக இந்த ஆவணி மாதம் ஒரு சிறப்பானது ஒரு மாதமாக கண்டிப்பாக மாற்றிக்க முடியுங்க. இந்த 5ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நம்மளுக்கு டைம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது இல்லையா? நீங்கள் 1ஆம் தேதியிலேருந்தே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அந்த 15ஆம் தேதி வரைக்கும் சூப்பரான மாதமாக இந்த ஆவணி மாதத்தை மாற்றிக்க முடியுங்க. இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தா உடல் ஊனமுற்றோருக்கு தேவையான மருத்துவ செலவு, அவங்க போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு, உணவு இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்குற மூலமாக ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்குங்க. ஸோ நண்பர்களே, இந்த பதிவு வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே வந்து சுபகாரியங்கள் சார்ந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நிச்சயமாகவும் ஆவணி மாதத்துக்கான வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.